ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தங்க கடகராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா கூட இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கானது தாங்க. ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிச்சயமற்ற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ அதை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே வந்து யாருக்கும் இருக்காது. ஆனாலுமே கூட பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை இப்படி மாறணும், இப்படியெல்லாம் வாழணும் அப்படின்ற ஒரு கனவுகளானது இருக்கும். இந்த கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையானது இருக்கும். இன்றைக்கி வேணால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், நாளைய தினம் வந்து மாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துலேயுமே மாற்றம் பெறக்கூடிய வகையில் தான் மாத கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தினுடைய அடிப்படையில் தான் மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களானது நிகழ்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் கடகராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பெற போறீங்க, மேலும் எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும் அப்படின்றத பற்றின முழுமையான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவில் இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே இருக்க போகுது. ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் யாருக்கெல்லாம் கடகராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே ஒரு சிறப்புமிக்க ஒரு மாதமாக தாங்க ஆரம்பமாகுது. அதில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த கிரக சூழ்நிலைகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்குது. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்தே வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து துன்பங்களானது இருந்துட்டு இருக்கும். அப்படித்தான் கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்குமே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். ஏன்னா அஷ்டமத்து சனியினுடைய பிடியில இருந்திருக்காங்க. அவங்க இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களை நிகழப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சிறப்பான நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதையெல்லாம் நீங்கள் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக வந்து இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து அடாவடியாவோ அதிரடியாகவோ வந்து முடிவுகளை வந்து எடுக்கக்கூடாது.
இந்த காலகட்டங்களை நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதாவது நீண்ட நாள் கடினமான உழைப்புக்கான பலன்கள் எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கடகராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணுவீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு கஷ்டங்களை அவங்க வந்து பார்த்து வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை ரொம்ப நல்லா இருக்குங்க. நிதி நிலையும் வந்து சீராக ஆரம்பிச்சிடும். இருந்தாலுமே நீங்கள் செய்யக்கூடிய அந்த தேவையில்லாத செலவுகளை முதல்ல தவிர்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் தேவையில்லாத செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு நிதிநிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணிக்கவும் முடியும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது. உதாரணமாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கணவனுடைய ஆதரவு இல்லாமல் இருக்கும், அப்பா அம்மா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, மாமனார் மாமியார் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஏங்க கூட பிறந்திருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் கூட வந்து நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க, பெற்ற பிள்ளைகள் கூட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கவனிக்க முடியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான நிலைகளில் இப்போ மாற்றம் கிடைக்கும், அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமணமாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே மாறப்போகுது, இனிமையாக வந்து மாறப்போகுதுங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதான் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். கடகராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் தான் எடுப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் எதுலேயும் அவசரப்படக்கூடாது. பொறுமையை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்து நடக்கும். இல்லை அப்படின்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட அதையெல்லாம் பார்த்து கவலைப்படுறதே வந்து கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான தைரியம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த அசட்டு துணிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் வந்து சமாளிக்க முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே அவங்க வந்து இருப்பாங்க. ஆனாலுமே கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்னதான் தைரியத்தோடு இருந்தாலுமே கூட அதுலேருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதனால தான் நம்மளுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தே தீரணும். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கிரக சூழல்கள் எப்படி இருக்குது, தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்லாம் இந்த முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பல கிரகங்களுடைய சேர்க்கைகள் வந்து நல்லா இருக்குது. ஒரு சில கிரகங்கள் நல்ல பலமாகவும் இருக்குது, ஒரு சில கிரகங்கள் பலமிழந்தும் இருக்குது. இருந்தாலுமே கூட பல கிரகங்களுடைய பயிற்சிகளும் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே தாக்கத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதாவது சொல்லப்போனால் குரு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய பயிற்சிகள் தான் இந்த டைமில் அதிகமாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரக அமைப்புகளானது நிறைய யோகங்களையும் வந்து உருவாக்கி கொடுக்குது. இந்த கிரகங்களுடைய இடமாற்றம் பெரும்பான்மையான ராசிகளுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல தாங்க கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நல்ல அமைப்பை தான் கொடுத்துருக்கு. அதாவது கடகராசி நேயர்களுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பை தான் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லணும். இந்த டைமில் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் எந்த விதமான நெருக்கடிகள் வந்து இருந்தாலுமே கூட அதை வந்து விலக ஆரம்பிக்கிறத நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். இது வரைக்கும் தொழிலில் நீங்கள் பல பிரச்சனைகளை பார்த்துருக்கலாம், நெருக்கடிகளை பார்த்துருக்கலாம், சிக்கல்களை பார்த்துருக்கலாம். ஆனால் இனி அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அப்படியே விலகிடும். இதை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணும் பொழுது அந்த சந்தோஷம் அப்படின்றத அனுபவிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு சில ஆண்டுகளாகவே நீங்கள் இதெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. வாழ்க்கையில் வாழணும் அப்படின்ற ஒரு பிடிப்பே இல்லாமல் இருந்திருக்கும். அது போல் வாழ்ந்துட்டு இருந்த கடகராசி நேயர்களுக்கு இப்போ தாங்க நல்ல ஒரு நிலையானது கிடைக்க போகுது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று வந்து அமர போகிறாருங்க. உச்சம் பெற்று உங்களுக்கு இவர் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக வந்து அமர்றாரு. ஸோ இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. கடந்த ஒரு சில மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த எல்லா விதமான தடைகளும் நெருக்கடிகளும் வந்து விலக்கி கொடுக்க போகிறாரு. குரு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது வேற என்ன வேணும்? உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே அவர் வந்து கொடுப்பார். ஸோ குருவினுடைய யோகத்திற்காக தான் நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. பொதுவாக குருவை வந்து சுபத்துவம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் நீங்கள் நினைத்ததை எல்லாத்தையுமே நடத்திக்கக்கூடிய அளவுக்கு அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு யோகமும் இருக்குது. இந்த ஒரு யோகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக எவ்வளவு வருமானம் உங்களுக்கு வந்தாலுமே கூட அந்த வருமானத்துக்கு ஈடு இணையாக உங்களுக்கு செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் அப்படின்றது குறைவே இருக்காதுங்க. செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று போனால் இன்னொன்று அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி செலவுகளை வந்து நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க இல்லையா? அந்த ஒரு நிலை உங்களுக்கு இப்போ மாற ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக செலவுகள் எல்லாம் ஒரு ஒரு விதத்தில் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஆனாலும் வருமானத்துக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முன்னாடி இருந்ததை விட இப்போ நீங்கள் வருமானத்தை இன்னுமே அதிகரிக்கத்தான் வந்து செய்ய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பாக இருக்க போகுது. சுயமாக எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ஆனால் முத முதல்ல செய்கிறப்போ எப்போதுமே அதை பற்றிய அனுபவத்தை முதல்ல நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே போல் அகலக்காலும் வைக்காதீங்க. சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி, கடினமான உழைப்பு அது உங்களை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். எல்லாமே நம்மளுடைய முயற்சி தான். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்றத நாம் தான் வந்து முடிவு பண்ணுறோம். ஆனால் அதை நல்லபடியாக வந்து நடத்துறதுக்கும் நல்ல ஒரு காலமாக இருக்கிறதுக்கும் கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எது வேணால் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் சின்னதாக ஆரம்பித்தா கூட அது மட மடன்னு வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதே நேரங்களும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா என்ன தான் நீங்கள் செலவுகள் பண்ணி பெரிய அளவில் ஆரம்பித்தாலுமே கூட அது மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து அடைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையானோர் வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நிறைய பேர்கிட்ட நீங்கள் அனுபவசாலிகிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இது மாதிரி ஆசைப்பட்டு நிறைய பேர் பலனடையாமல் போயிருக்காங்க. அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து யாராலையும் வந்து மாற்றிக்க முடியாத ஒரு உண்மை. அதே போல் கடகராசி அன்பர்களுக்கு என்னதான் சனி பகவான் விலகி இருந்தாலுமே கூட அவருடைய தாக்கம் குறையறதுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு அஷ்டமி, இந்த தினத்தில் ஏழரை சனி நடக்கக்கூடியவர்கள் யா அல்லது அஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்னு யார் பாதிப்படைஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போய் ஆலயத்தில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.